எம்மாடி, இந்த நகையை உனக்காகவே நான் பார்த்து பார்த்து வாங்கினேன். இந்தா எடுத்து போட்டுக்க. சரிங்க அத்தை, இருந்தாலும் எனக்கு இதெல்லாம் வேணாம் அத்தை. அட என்னம்மா நீ, உன் மாமியார் உனக்காக பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்து கொடுத்த நகைன்றாங்க, அதை வாங்கி போட்டுக்கிறத விட்டுட்டு இப்படி வேணாம் வேணாம்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அட வாங்கி போட்டுக்கம்மா. அதானே, இந்த காலத்துல இப்படி ஒரு மாமியார் கிடைக்கிறதுக்கு நீ எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? அங்கங்க மாமியாருங்கெல்லாம் வீட்டில் இருக்கிற மருமக கிட்ட இருக்கிறத பிடுங்கி துண்ணதை பார்த்தாத இன்னும் வேணும் வாங்கின்னு வான்னு பெத்தவங்க வீட்டுக்கு அடிச்சு துரத்துறாங்க. நீ இன்னும் அவங்க வீட்டுக்கு மருமகளாவே போல, ஆனால் அதுக்குள்ளவே உனக்கு நகையை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்களே, அப்போ இவங்க எவ்வளோ நல்ல மாமியாராக இருக்கணும். அவங்க கிட்ட போய் இப்படி வானா வானான்னு சொல்லி நிற்கிறியம்மா, வாங்கி தான் மாட்டே. ஐயோ அத்தை, அவங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது. எனக்கு இதை வாங்கிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை அத்தை. ஏ ஷில்பா, குழந்தை கஷ்டப்படுறாடி, அவளை வாங்கிக்க சொல்லு.
ஆ சரி பாரு. காயத்ரி, உனக்காக ஆசையா எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்கல்லம்மா, அப்படி கொடுக்கறத வேணான்னு சொல்லக்கூடாது, என்ன வாங்கி போட்டுக்கோ.
ம் சரிங்க அத்தை. அப்பா, ஒரு வழியா ஒத்துக்கிட்டியே. என்னதான் இருந்தாலும் உனக்கு ஷில்பா அத்தை சொல்றதுதான் வேத வாக்கு இல்ல? இல்ல அத்தை, நான் அது வந்து பரவாயில்ல இருக்கட்டும்மா, யார் சொல்லி ஒத்துக்கிட்டா என்ன, நீ ஒத்துக்கிட்டல எனக்கு அது போதும். இந்தா இதை போட்டுக்க. முதல்ல அந்த கழுத்துல இருக்கிறத கழட்டிடுமா. அது என்ன, நீ இனிமேல்ட்டு கோல்டெல்லாம் போடாதே சரியா? என் வீட்டுக்கு வர மருமக சும்மா அப்படியே வைரத்திலேயே ஜொலிக்கணும். இனிமேல்ட்டு இந்த கோல்டெல்லாம் போடாதே.
ரொம்ப ஓவரா போறாங்கடி.
பார்ப்போம் எவ்வளோ தூரத்துக்கு போகிறாங்கன்னு பார்ப்போம்.
நான் இதை கலட்டாமலேயே மேலே போட்டுக்கிட்டுமா? அட அப்படியெல்லாம் போட்டால் நல்லா இருக்காது, நீ இரு, நானே போட்டு விடுறேன் உனக்கு. இதை ஃபர்ஸ்ட் கழட்டிடலாம். ஷில்பா
சொல்லு பாரு.
காயத்ரி போட்டிருந்தாலே அது நீ வாங்கி கொடுத்த ஆரம் தானே?
ஆமா பாரு, அதனாலதான் அதை கலட்டுறதுக்கு அவ்வளோ யோசிச்சா அவ.
ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாவும் இருக்குடி அவளை நினைச்சா. ஆ இப்பதான் நீ சௌந்தர்யாக்கு மருமக மாதிரி இருக்கிற, எவ்வளோ அழகா இருக்கிற பத்தியா? ம் thanks அத்தை. ஆனா ஏங்க உங்களை சும்மா சொல்லக்கூடாது, உங்க வீட்டுக்கு வரப்போற மருமகளுக்கு இவ்வளோ பாக்குறீங்களே, உங்களை மாதிரிலாம் ஒரு மாமியார் கிடைக்கிறதுக்கு எந்த பொண்ணா இருந்தாலும் ஏங்குவாங்க. உண்மையிலே நீங்க நல்ல டைப் ஆகுறீங்க. இதுல என்னங்க இருக்குது, நான் என் கடமையை தான் செய்யறேன், வேற ஒன்றும் இல்லை. இருந்தாலும் வீட்டுக்கு வரப்போற மருமக கிட்ட தான் எல்லாம் நகையை கேட்பாங்க. ஆனா நீங்க வரப்போற மருமகளுக்கு நகையை வாங்கி மாட்டி அழகு பாக்குறீங்களே, உங்க நல்ல குணம் தங்க குணம் யாருக்கு வரும்?
என் நந்தினிய, இதுங்க என்னடி அநியாயத்துக்கு ஜால்ரா தட்டுதுங்க.
ஆ நானும் வந்ததுலேருந்து பார்த்துன்னு இருக்கிறேன், அநியாயத்துக்கு சொம்பு அண்டா பித்தளை குண்டான்னு எல்லாத்தையும் தூக்குதுங்க இதுங்க.
காசு குத்துக்கோ சொல்லிருப்பாங்க போல. என்னமோங்க, எனக்கு என் மருமகளுக்கு வாங்கி போடணும்னு தோணுச்சு, அதனால தான் வைரத்தில் நகையை வாங்கி போட்டேன். அந்த கல் ஃபுல்லாகவே வைரம் தான். அந்த அந்த பச்சை கலர் ஸ்டோன் இருக்குதுல்ல, இந்த எமரல்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஒரிஜினல் கல் இதில் வச்சிருக்கிறது. நல்ல விலை உயர்ந்ததுங்க இது.
ஆனா என்ன விலையா இருந்தாலும் என் மருமக முன்னாடி எதுவும் ஈடு இணை கிடையாது. ஆ, இவ இந்த நகை போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த நகைக்கு மதிப்பு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அந்த நகை இப்பதான் அழகாவே இருக்குது இவ போட்டதுக்கு அப்புறம். இதுதாங்க பெரிய இடங்கிறது. பெரிய இடத்துக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு மனசும் நல்லா பெருசா இருக்குதுங்க. இந்த காலத்துல குண்டு ஊசி தங்கத்தை வாங்குறதுக்கே எல்லாம் லோல் படுறாங்க. ஆனா நீங்க உங்க மருமகளுக்கு வைரத்துல வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கிறீங்க. ம், சூப்பருங்க. சபா ஷில்பா, இந்த கல்யாணம் முடியறதுக்குள்ள இந்த பொம்பளை நான் விளாசு விளாசுன்னு விளாசிடுவணும்னு தோணுதுடி. சும்மா விடு, அதெல்லாம் விடுங்க. இதெல்லாம் என்னோட திருப்திக்காக தான் நான் செஞ்சேன். அம்மாடி மருமகளே, உனக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு தானே? அது வந்து பிடிச்சிருக்கத்து. ஒரு வழியா உனக்கு பிடிச்சிருக்குன்னு ஒத்துக்கிட்டியே, ரொம்ப சந்தோஷமா. ஆனா இதையே நீ எவ்வளவு தயங்கி தயங்கி சொல்ற. ம், சரி சரி பாத்துக்கலாம். போக போக உன் தயக்கம் எல்லாத்தையும் போக்கிடுவேன் நான். சரி ஷில்பா, என் மருமகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இப்பதான் எனக்கு மனசுக்கு கொஞ்சம் நிறைவா இருக்குது. அப்படியே கல்யாணத்தையும் நல்லபடியா நடத்திட்டேன்னு வையேன், அப்பதான் என் மனசு இன்னும் திருப்தியாகும். ஷில்பா, இவ்வளோ நாள் நீ தான் எல்லாத்தையும் முன்ன நின்று கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருந்த. ஆனா இனிமேல் நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சௌந்தர்யா, அவ கஷ்டப்படுறான்னு நீ கவலைப்படாத. அவ பிள்ளைக்கு அவ தானே முன்ன நின்று செய்யணும். அதை தானே அவ செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவ கடமையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா, கஷ்டமா செய்யல, இஷ்டப்பட்டு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. புரியுது பாரு, ராகுல் அவளுக்கும் புள்ளதான், நான் உன்னை இல்லைன்னு சொல்லலையே. அதுக்குன்னு பெத்தவன் நான் ஒருத்தி இங்க டம்மியா இருந்தா நாலு பேர் என்ன பார்த்து என்ன சொல்லுவாங்க? இதுக்கே எவ்வளவோ பேச்சு வாங்கிட்டேன் நான். சடங்குக்கு வரல, நலங்கு வைக்கல, ஒன்றும் பண்ணலைன்னு இஷ்டத்துக்கு என்ன யார் யாரோ என்னென்னமோலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு நான் ஒதுங்கி இருந்தேன்னு வையேன், அவ்வளோதான். ராகுல்லே நான் அம்மாங்கிறத அவன் மறந்துடுவான். அதுக்காக தான், வேற ஒன்றும் கிடையாது. புஷ்பம்மா, நீங்க எதுக்கு குறுக்குல வந்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க? வளர்த்தவங்களை விட பெத்தவங்களுக்கு பெத்த பிள்ளைக்கு என்ன செய்யணுன்றது நல்லாவே தெரியும். கஷ்டப்பட்டு பத்து மாசம் சுமந்து பெத்ததெல்லாம் என்ன சும்மாவா? அவங்க முன்ன நின்று செய்யணும்னு ஆசைப்படுறாங்க, செஞ்சுட்டு போட்டோமே. வளர்த்த கடமைக்கு அந்த அம்மா அவங்க வீட்டு முறைப்படி எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சு முடிச்சுட்டாங்கல்ல. இதுக்கப்புறம் பெத்த கடமைக்கு இந்த அம்மா செஞ்சுட்டு போட்டோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ? ஏன் உங்களுக்கு அப்படியே எல்லாம் தெரியுமா? சும்மா எதுவும் தெரியாம பேசிக்கிட்டுலாம் இருக்காதீங்க.
பாரு, அமைதியாரு. இங்க பாரு சௌந்தர்யா, ராகுலுக்கு நீ என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்டியோ எல்லாத்தையும் முன்ன நின்னு பண்ணு. இங்க யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீ எல்லாத்தையும் சொல்லிட்டு சொல்லிட்டு எல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீ பாட்டுன்னு வந்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு.
<laughs> அதானே ஷில்பா எல்லாத்தையும் கரெக்டா புரிஞ்சுப்பா. சரி ஷில்பா, வந்து என் ரூமை காட்டு, வா போலாம்.
ஏ காயத்ரி, இப்போ எதுக்கடி அந்த டப்பா ஓப்பன் பண்ண?
எல்லாத்தையும் கழட்டி வைக்க போறேன்.
ஏ எதுக்குடி? ரொம்ப அழகா இருக்கு இந்த நகை உனக்கு, போட்டுக்கிட்டே இரு.
ஒன்றும் தேவையில்லடி. அவங்க எப்படி பேசுனாங்க பார்த்தல ஷில்பாத்திய, எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இதை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கே அருவருப்பா இருக்கு. சை, எனக்கு இது தேவையில்லை. நான் அந்த நகை எவ்வளோ ஆசாசியாக போட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஃபோர்ஸ் பண்ணி கழட்டிட்டாங்க. எனக்கு ரொம்ப கடுப்பாக வந்துச்சு. அப்படியே அவங்க மூஞ்சில ஒரு குத்து விடலாமான்னு இருந்தது. அந்த அளவுக்கு காண்டாயிடுச்சுடி.
ஏண்டி, உன் maamiyar உனக்காக ஆசாசியா வாங்கினது இல்ல, இப்படி எல்லாம் பேசலாமா?
ஆமா, ஆசாசியா வாங்கி கொடுத்தாங்களாம். ஏண்டி இது கூடவா உங்களுக்கு புரியல? சும்மா அவங்க கெத்த காட்டணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா எனக்கு ஏண்டி இதெல்லாம் அவங்க வாங்கிட்டு வந்து தரணும்? இப்ப பாரு, மண்டபம் ஃபுல்லா இதை பத்தி தான் பேசுவாங்க. அதான் ரெண்டு அல்லக்கை இங்க இங்க நின்றுட்டு இருந்ததுல்ல, பாரு ஃபுல்லா போய் சொல்லுங்க ரெண்டும்.
<laughs> ஏய் அதெல்லாம் புரியாம இல்லடி, சும்மா நீ வெறுப்பேத்தன ஒண்ணு.
போங்கடி நீங்க வேற. என் ஷில்பாத்த மனசு கஷ்டப்பட்டிருக்கும், அது எனக்கு நல்லா புரியுது. அதுங்க எப்படி பேசுங்க பார்த்தல, பெத்தவங்க வளர்த்தவங்க அது இதுன்னு அத்தை மனசு கஷ்டப்பட்டிருக்கும்ல.
ஏ அம்மா அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டேங்கடி. பாரடி நந்தினி, இவள எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு மறுபடியும் அதே நகையை எடுத்து போட்டுக்கிட்டா.
அப்பாடா, இப்பதாண்டி என் மனசுக்கு நிம்மதியா இருக்குது. பாத்தீங்களா, மறுபடியும் என் ஷில்பாத்தை கொடுத்ததையே எடுத்து போட்டுக்கிட்டேன். இப்பதான் நிறைவா இருக்குது. உங்களுக்கு தெரியுமா, எங்களுக்கு நலங்கு வைக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே நான் இதை தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது அப்படியே சென்டிமெண்ட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்குது என் கூட.
ஏ சலகுட்டிய, எங்கடி ரொம்ப சிரிச்சு சிரிச்சு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்க?
வந்துட்டான் பாரு, கொஞ்ச நேரம் சும்மா கரானா. டேய் கேர்ள்ஸ் ரூம்குள்ள வரக்கூடாது போ.
சும்மா இதே சொல்லின்னு இருக்காதீங்கடி. நீங்க என்ன ரூமை சாத்தியா வச்சிருந்தீங்க, திறந்து தானே வச்சிருந்தீங்க, அதனால தான் வந்தோம். ஏ காயத்ரி வாடி போலாம்.
ஐயோ என்னாலலாம் வர முடியாதுப்பா, போடா.
ஏ என்னடி புருஷனை போடான்னுலாம் சொல்ற? அப்படிலாம் சொல்லக்கூடாது, வாங்க போங்கன்னு தான் சொல்லணும், புரியுதா? வா, ஒழுங்கா கூப்பிடுறல வா. இந்த முகர கட்டிக்கு மரியாதை வேற. சரிடி காயத்ரி, உன் மாப்பிள்ளை தான் ஆசையா கூப்பிடுறல்ல, போயிட்டு வா, என்னன்னு கேளு போ. வாடி செலோ, சீக்கிரமா வாடி.
ஐயா வழி ஆரம்பிச்சிட்டானே, இதுக்கு மேல கன்றாவியா பேசுவா. ஏ காயத்ரி சீக்கிரமா ஏந்து போடி, இதையெல்லாம் பார்க்க முடியல.
சரி வரேன் இருடா. நம்ம எங்க போறோம்?
அதுவா ரகசியம்.
என்ன ரகசியம்?
வேற ஒண்ணு இல்லடி, இந்த மண்டபத்துல நம்மளுக்கு கல்யாணம் நடக்க போதில்ல. ஆனா நம்ம இங்க கல்யாணம் பண்ணிக்காம மண்டபத்துல இருந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணா எப்படி இருக்கும்?
அட பைத்தியமே,
ஏ கொஞ்சம் யோசிச்சு பாருடி, நம்மளுக்காக இவ்வளவு செலவு பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறாங்கல்ல, நம்ம வெளியே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன் இப்படி பண்ணிக்கன்னு கேட்டா நீ என்ன தெரியுமா சொல்லணும்? கல்யாண பையனை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லணும். நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? பொண்ணை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லுவேன். எப்படி ஜாலியா இருக்கும்ல? அட சைக்கோ நாயே,
ஏன்டா இப்படி அறிவு கட்டத்தனமா மென்டல் ஆட்டம் லூஸ் ஆட்டம் பைத்தியம் மட்டும் உளறிட்டு இருக்க?
என்னடி சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்ன, அதுக்குள்ள போய் உன் புருஷனை திட்டுற. ஏ அறிவு கட்ட முண்டம், என்னடி ஆம்பளை குரல திட்டுற?
பைத்தியமே, அண்ணன் வந்திருக்காருடா.
ஓ சரி சரி. என்னன்னா தம்பிய ரொம்ப ஆசையா கூப்பிடுற? டேய் என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க காயத்ரி கிட்ட? மவன ஒழுங்கா இருந்துட்டு சொல்லிட்டேன், ஏதாவது கிறுக்குத்தனமா பண்ணி வச்சிடாத. சும்மா ப்ரோ, அதெல்லாம் ஒரு சின்ன கற்பனை தானே. திடீர்னு பொண்ணியும் பையனையும் கல்யாண மண்டபத்துல காணும்னா எல்லாம் அப்படியே எப்படி பதறுவாங்க. அத அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், செம்ம ஃபன்னா இருக்கும்ல. கடவுளே, நீ ஏன்டா ராகுல் இப்படி இருக்கிற? கொஞ்சமாவது மெச்சூரா இருடா. ச்சே அம்மா காயத்ரி நீ உள்ள போமா. நீ இவன் கூப்பிட்டான்னு இன்னொரு தடவை வெளியெல்லாம் வந்துடாது, சரியாம்மா?
ஆ சரிங்கண்ணா. இப்போ இவன் கூப்பிட்டால அப்போ கூட நான் வரலன்னு தான் சொன்னேன். கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தான்.
சரிம்மா, இன்னொரு தடவை வந்து கூப்பிட்டானா என்ன கூப்பிடு, நான் வந்து பாத்துக்கிறேன்.
சரிங்கண்ணா.
ஏ காயத்ரி, நீ இதுக்கு மேல அண்ணாவா அண்ணான்னு கூப்பிடாத, என் மாமான்னு கூப்பிடு. எனக்கு அண்ணன்னா உனக்கு ஒரு மாமாடி, நீ ஏன் அண்ணன் கூப்பிட்டுறாதடி.
டேய் ராகுலி, என்னடா நான் சின்ன வயசுல இருந்து அண்ணாவா அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். திடீர்னு வந்து மாமான்னு கூப்பிடுன்னு சொன்னா எப்படிடா என்னால முடியும்?
ஏ அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்ன நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் அண்ணனை போய் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு இருந்தா இச்சே அதெல்லாம் நல்லா இருக்காதுடி. உறவு முறை என்னத்துக்கு ஆவறது? நீ ஒழுங்கு முறையா நீ அவரை மாமான்னு கூப்பிட்டு பழகு. டேய் ராகுலே, இவன் இருக்கானே. டேய் நீ சும்மா இருடா. அம்மா பாப்பா காயத்ரி, நீ என்ன அண்ணானே கூப்பிடுமா, நீ மாமான்லாம் கூப்பிட வேணாம் சரியா? நீ எனக்கு தங்கச்சி மாதிரி தான், நீ எனக்கு மணி மாதிரி, அதனால நீ என்ன என்ன அண்ணானே கூப்பிடு.
சுமார்னா ஏ அப்பெல்லாம் கூப்பிட கூடாது, அவர் இனிமேல் மாமான்னு கூப்பிடு சரியா?
ஏய் என்னால முடியாது போடா. அண்ணா நான் உங்களை அண்ணானே கூப்பிட்டுக்கிறேன். ஏய் நீ வாயை முடிக்கிட்டு இரு.
என்னடி வெக்கப்படுறியா?
சிப்ப அறிவு கட்டவனே.
இப்படிதான் நல்லா திட்டு.
சரி சரி நீ அண்ணா கூட பேசிக்கிட்டு இரு, நான் போறேன் சரியா? இன்னொரு தடவை ரூம் பக்கம் வந்துடாத.
ஏ காயத்ரி பார்த்து பொறுமையா போ. ஏய் அவ பார்த்து போவா, நீ வா என் கூட. ஆ சரி ப்ரோ வா போலாம். அம்மா என்ன ப்ரோ கோட்டை போடுற மாதிரி ஐடியாலேயே இல்லையா? கையிலேயே வச்சுன்னு சுத்தி இருக்கிற. போட்டா ரொம்ப புழுக்கமா இருக்குதுடா, அதனாலதான் கழட்டி கையிலேயே வச்சுட்டு இருக்கேன். சரி ப்ரோ உனக்கு ரொம்ப புழுக்கமா இருந்ததுன்னா உன் ஆளை பக்கத்துல நிக்க சொல்லு, அப்படியே ஜில்லுன்னு ஆயிடுவேன். ஐயே பேசுற பேச்ச பராச்சி, வா போலாம். சரி ப்ரோ டென்ஷன் ஆகாத, வா போலாம். துளசி பரவாயில்ல, இந்த அம்மா மாறிடுச்சு போல இருக்குது, நம்ம கிட்ட எல்லாம் சிரிச்சு பேசிட்டு போயிருக்கு பாரு.
மாறாத மனுஷங்க யாருங்க இருக்கிறா? இருக்கிறது ஒரே ஒரு பையனாச்சே, அவனுக்கு எல்லாத்தையும் முன்ன நின்று செய்யணும்னு ஆசைப்பட்டு வந்துட்டாங்களோ என்னமோ.
அத சொல்லு.
சௌந்தர்யா சும்மா சொல்லக்கூடாது, மண்டபத்தெல்லாம் நல்லா பெருசா தான் புக் பண்ணிருக்கிறாரு உன் வீட்டுக்காரு.
ஆமா ஆமா, சேடோட மண்டபம்னு வேற கேள்விப்பட்டேன். சும்மாவே அவங்க நல்லா கறப்பாங்க. இவ்வளவு பெரிய மண்டபத்தை கட்டிட்டு நல்லா பெருசா வெயிட்டா கறந்துருப்பாங்க உங்க வீட்டுக்கார்கிட்ட.
செலவை பத்தியெல்லாம் என் புருஷன் பெருசா கவலைப்பட மாட்டாரு. அதுவும் இல்லாம அவரு சாய்ஸ் எப்பவுமே கரெக்டா இருக்கும்.
அண்ணா அண்ணி இந்த ஜூஸ் குடிங்க. அது சரி. ஆமா உன் மருமக எங்க இருக்கா?
ரொம்ப நல்ல வேலை பண்ணிருக்கமா தங்கச்சி, நாக்கெல்லாம் வறண்டு போயிருந்தது, ரொம்ப நன்றிமா.
சௌந்தர்யா.
சரிங்கண்ணே. அண்ணி நீங்களும் எடுத்துக்கங்க.
ஆ சொல்லு மினி. என் மருமகளை பத்தி தானே கேட்ட? அவ ரூம்ல இருக்கிறா. இப்பதான் என் மருமகளுக்கு வைர நெக்லஸ் வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதை நான் அன்னைக்கு வாங்கி வச்சேன்ல, அந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணது, எமரல்டு ஸ்டோன் ஒர்க் பண்ண வைர நெக்லஸ், அதை தான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அடேங்கப்பா, அன்னைக்கு கடையில பார்த்து எடுத்தியே அந்த நெக்லஸா? அப்பா கோடி ரூபாய் போட்டிருப்பாங்களே பில்லு.
அடியே பின்ன வைர நெக்லஸ் என்ன அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய்க்கு தருவாங்க? அதெல்லாம் கோடி கணக்குல தாண்டி போவோம். இருந்தாலும் சௌந்தர்யா நீங்க பெரிய ஆளுதான்.
அட நீங்க வேற, சும்மா இதெல்லாம் என் மருமகளுக்கு ஒரு கிஃப்டா தான் கொடுத்தேன் நான், வேற ஒன்றும் இல்லை. சரி இருங்க, ரெண்டு பேரும் ஜூஸ் குடிச்சிங்களா?
எதுக்குப்பா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
அட நீ வேற, என் புள்ள கல்யாணத்துக்கு வந்திருக்கிற உன்னை நான் கவனிக்காம போயிட்டேன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில என்னென்ன பேசுவாங்க. ஏங்க இங்க வாங்க, இவங்களுக்கும் ஜூஸ் எடுத்துட்டு வந்து கொடுங்க. ஏமா கருப்பு சரி கட்டிருக்கியே, உன்னதாம்மா சொல்றேன், மண்டபத்துல வேலை செய்யற ஆள் தானே நீ, போய் ஜூஸ் எடுத்துட்டு வந்து கொடுமா, கெஸ்ட்டுங்கெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்கல்ல, சீக்கிரமா போ.
திமிரு பிடிச்ச சனி அவள.
ஷில்பா அமைதியா இரு, பாரு சொல்லிட்டு நீ எதுக்கு இப்படி டென்ஷன் ஆயிட்டு இருக்க? அவ தான் வாண்டடா பண்றான்னு தெரிஞ்சு போச்சுல, விட்டு.
ஏமா உனக்கு காது கேக்குதா இல்லையா? நீ பாட்டுன்னு திமிரா நின்னுக்கிட்டே இருக்கிற, இப்படிதான் வேலை செய்யறதுக்கு சொல்லி கொடுத்தாங்களா? அடுத்தவங்க சொன்னா உடனே கேட்கணும். போ போ போய் ஜூஸ் எடுத்துட்டு வா.
ஏங்க நீங்க எங்கங்க போறீங்க?
ஏய் சி வாய மூடி, என்ன டிராமா போட்டுக்கிட்டு இருக்கியா? ஆமா நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஐயோ எதுக்கு இந்த மனுஷன் இப்படி பேசுறாரு? ஷில்பா அவர் போய் அமைதியா இருக்க சொல்லு. என்னங்க என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? நம்ம புள்ள கல்யாணத்துக்கு நான் வராம யார் வருவா? ஐயோ எவ்வளவு வேர்த்து போகுது உங்களுக்கு. அப்படியே இருங்க நான் தொடச்சிடுறேன்ப்பா. சேடு ஹால் ஃபுல்லா ஏசி போட்டு வச்சிருக்கிறாரு, ஆனா உங்களுக்கு மட்டும் இப்படி குப்புன்னு வேர்க்குதே.
சி கையெடு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
என்னங்க நீங்க இவ்வளவு கூச்சப்படுறீங்க? புருஷன் வேர்வையே பொண்டாட்டி துடைக்க கூடாதா? அது சரி, நீங்க எப்பவுமே இப்படித்தானே. சரி விடுங்க, மண்டபம்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனா என்னங்க வேலை ஆளுங்க தான் சரியில்லை போல இருக்கு. நான் அந்த அம்மா கிட்ட ஜூஸ் எடுத்துட்டு வந்து கொடுங்கன்னு ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா அந்த அம்மா இங்கே நின்று வேடிக்கை பார்க்குதே தவிர்த்து போய் வேலையை செஞ்ச பாடு இல்லை. போய் என்னன்னு கேளுங்க, இல்ல சேட்டை கூப்பிட்டு ஆளை மாத்த சொல்லுங்க.
சி, முதல்ல பேசுறது நிறுத்து, எரிச்சலா வருது.
ஷில்பா என்ன நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க பாரு, ராகுல் வேற நின்னுகிட்டு இருக்கான். அவன் எதனா மனசு கஷ்டப்பட போறான் இந்த பிரச்சனை எல்லாம் பார்த்து. நீ போய் அவர் இழுத்துட்டு வா.
போறேன்.
என்னங்க நீங்க, நான் என்ன சொன்னாலும் என்னையே தடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏ ஷில்பா, நீ இங்கதான் இருக்கிறியா? ஏ ஷில்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க பாரு, அவங்களுக்குலாம் ஜூஸ் கொடுக்க சொல்ல அந்த அம்மாவை. அது பாரு அங்கேயே நின்னுகிட்டு இருக்காங்க.
இதுக்கு மேல எதனா பேசணும்னு வையேன்.
அண்ணா நீ வேற இப்படி வா, நான் எதுக்கு நான் சும்மா கத்திக்கிட்டு இருக்கேன்? ஒருத்தவங்களை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம எதுவும் பேசாத சௌந்தர்யா. உனக்கு எப்படி உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்களோ, அங்க நிக்கிறாளே அவ என் ஃப்ரெண்டு. பல வருஷத்துக்கு முன்னாடி உனக்கும் தெரியும்ல அவள, சுகன்யா. இது நம்ம சுகன்யா. நீ வேணா அவகிட்ட பேசு, உனக்கே புரிஞ்சிடும் அவ யாருன்னு.
ஓஹோ சுகன்யாவா? ஐயோ இது எனக்கு தெரியாத போச்சு. தெரிஞ்சிருந்தா முன்னாடியே போய் பேசியிருப்பேனே நானு. ஏய் சுகன்யா, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. நீ நிக்கிற கோலத்தை பார்த்துட்டு இங்க மண்டபத்துல தான் ஏதோ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யற அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. அதுவும் இல்லாம பல வருஷத்துக்கு முன்னாடி நீ ஊரை விட்டு போனல்ல, அதனால எனக்கு உன்னை பெருசா அடையாளம் தெரியல. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா உங்ககிட்ட வந்து பேசியிருப்ப சுகன்யா. நீ ஏதோ தப்பா எடுத்துக்காத சரியா? இருந்தாலும் இப்ப நீ இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க பாரு, போய் ஜூஸ் எடுத்துட்டு வந்து கொடுப்போ. சரி சௌந்தர்யா, அதை போய் எடுத்துட்டு வரேன். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்ன? உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஜூஸ் தானே வேணும், அதை போய் எடுத்துட்டு வரேன்.
அம்மா ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? ச்சே. ஏ சுகே நில்லுடி.
என்னங்க உங்களுக்கு எதுக்குங்க தேவையில்லாம கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
என்னடி மனசுல ரொம்ப தியாகின்னு நினைப்பா? அவ இஷ்டமா இருக்கு, அவ இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா. நீ பாட்டு அமைதியா இருக்கிற. நல்லா திருப்பி செவுலியே அடிக்கிற மாதிரி பதில சொல்லிட்டு வரதை விட்டுட்டு சும்மா இழிச்சு பேசிட்டு வந்துட்டு இருக்கா அவகிட்ட.
நல்லா கேளு, நான் பேச போன என்னையும் தடுத்துட்டா.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? கல்யாண மண்டபத்துல இத்தனை பேர் இருக்கிறாங்க, அசிங்கமா இங்க நடுவுல நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்க சொல்றீங்களா?
ஏய், திருப்பி பதில் பேசுறதெல்லாம் சண்டையாவாதிரி. அவ அப்படியே நல்லா சிரிச்சுக்கினே ஊசியா இருக்கிற மாதிரி உன்னை பாட்டு இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா. நீ திருப்பி பேச வேண்டியதானே?
ஏங்க குறைக்கிற நாயை பார்த்து ஒதுங்கியும் போகலாம், இல்லை திருப்பி நின்று குறைக்கணும்னா நாமளும் குறைச்சிக்கிட்டு இருக்கலாம். எனக்கு குறைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால தான் ஒதுங்கி போறேன். நீங்க சும்மா இருந்துருங்க சொல்லிட்டேன். தேவையில்லாம கோவப்பட்டுக்கிட்டு அவகிட்ட போய் எதுவும் பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
ஏன்டி நீ இப்படி இருக்கிற? உன்னை அவ பேசுனதுக்கு அப்படியே அவ வாயை கிழிச்சு விட்டணும்னு நினைச்சேன். எனக்கு அப்படியே ஆத்திராத்திரமா வருது இப்ப. ஷில்பா நீ யாருன்னு சொல்லி அவ பேசினா பத்தியா, அதுதான் என்னால தாங்க முடியல. அப்படியே போட்டு பொழந்துடலாமான்னுக்குது.
இந்த பாருங்க, இந்த மாதிரி தேவையில்லாம கோவத்தெல்லாம் விட்டுருங்க. நிறைய விஷயத்த நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போறது தான் நல்லது. அதுவும் இல்லாம ராகுல் வேற அங்க நின்றுகிட்டு இருந்தாங்க. அவன் முன்னாடி இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்ததுன்னா மனசு கஷ்டப்பட மாட்டானாங்க புள்ள. அவன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். அதனால நம்ம பிள்ளைக்காக பொறுத்து போங்க சரியா?
அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த நாய் பண்றதெல்லாம் சகிச்சுக்க வேண்டியதா இருக்குது.
பின்னாடி நான் எதுவுமே கேட்க கூடாது. அத
வீண் பேச்சை விட்டுறலாங்க, ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். நான் போய் சௌந்தர்யா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஜூஸை கொடுத்துட்டு வரேன் சரியா?
ஏன் முதல்ல உன்னை யார் இதெல்லாம் செய்ய சொன்னா?
நல்லா கேட்டீங்க போங்க. என் புள்ள கல்யாணத்துக்கு நான் செய்யாம வேற யார் செய்வா?